ஸ்தோத்திரம். ஒரு பத்து நிமிஷம் முடிப்போம். முடி பத்து முடிக்க போகிறோம். இந்த நாளிலே ஆண்டவர் சமூகத்தில் அப்போ வைராக்கியம் நல்லா கவனிங்க. வைராக்கிய வைராக்கியத்தை கர்த்தர் பார்க்க. அது மாதிரியாக மார்க் ஒன்பது அதிகாரத்தை பார்க்கிறோம். ஒரு பதினேழு வருஷம் மார்க் ஒன்பதுல பதினேழு பன்னெண்டு பார்க்கப்படும் போது ஒரு த ஒரு தகப்பனுக்கு ஒரு மகன் இருக்கான். அவனுக்கு ஒரு வியாதி, சின்ன வயசுலேருந்து வியாதி. அவன் பல இடத்தை அலைந்திருக்கிறான். ஏன்னா இயேசுடைய சீஷர்களோட போய் பார்க்கிறான், சுகமாக்க முடியும். சுகமாக்க வாசி மார்க் ஒன்பது அதிகாரம் சுகமாக்க முடியல. அவன் ஆண்டவர்கிட்ட வருகிறான். ஆண்டவர் வருகிற போது ஆண்டவர்கிட்ட என்ன சொல்லுகிறான் அப்படின்னா, பதினெட்டு வசனத்தை சொல்லுகிறான், உம்முடைய சீஷர் இடத்தில் கேட்டேன், அவர் அதாவது என் பிள்ளைக்கு ஒரு வியாதி இருக்கு, அலக்களிக்கு வியாதி இருக்கு, கவனிப்போம், அலக்களி வியாதி இருக்கு, உங்க சீஷர்கிட்ட கொண்டு போன சீஷரும் குணப்படுத்த முடியல, சீஷர்களாலையும் குணப்படுத்த முடியல, யாராலும் முடியல, யாராலும் குணப்படுத்த முடியாத வியாதியா இருக்குது ஆண்டவரே.
முடியல.
அப்போ கோளாறு எங்க இருக்கு? ஏதாவது அதை மெயினாக பார்க்கணும். இப்போ வந்து ஊரு பூரா எத்தனையோ பேரை பார்த்துட்டான், அது வியாதி போக மாட்டேங்குது. அதில் வந்து ஊழியக்காரர்ட்டையும் போய் ஜெபம் பண்ணியாச்சு, அப்போஸ்தலர்கிட்ட, அவராலே முடியல, இயேசுட்டு வரான். எல்லாத்துக்கும் இவனை ஆனால் முடியல அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறாரு. அவன் கே சொல்றான், எல்லாத்தையும் போயிட்டு நடக்கல, நீர் ஏதாகிலும் செய்யக்கூடுமானோ எங்கள் எங்கள் மனதிறங்கி எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும். ஊர் பூரா போய் அலைஞ்சிட்டேன், யாருமே எனக்கு என் பிள்ளைக்கு உதவி செய்ய முடியல, நீர் ஏதாவது செய்யணும்னா எங்கள் மேலே இறக்கப்பட்டு செய்யுங்க ஆண்டவர். அப்ப ஆண்டவர் சொல்லுகிறாரு, எப்பா கோளாறு எங்கேயும் இல்லை, எங்க இருக்கு? வாண்ட தான் கோளாறு. நீ கோளாறு வாண்ட வச்சுக்கிட்டு ஊர்ல உள்ளலாம் எனக்கு ஜெபம் பண்ணாங்க, ஊர்ல உள்ளலாம் எனக்கு என்ன பண்ணாங்க, ஊர்ல உள்ள ஊர்ல உள்ள அத்தனை பேரும் ஜெபம் பண்ணாங்க, என் பிள்ளைக்கு வேலை கிடைக்கல. ஊர்ல அத்தனை ஜெபம் பண்ணாங்க, என் தொழில் நல்லா நடக்க மாட்டேங்குது. ஊர்ல அத்தனை ஜெபம் பண்ணாங்க, என் மனைவிக்கு பிசாசு போக மாட்டேங்கான், என் குடும்பத்தில் நன்மை நடக்க மாட்டேங்குது, என் என் கணவர் குடி நிறுத்த மாட்டேங்கான். இவைகள் தான் நினைச்சாங்க. எனக்கு ஊரில் பூரா ஊரில் பூரா எல்லா ஊரையும் பார்த்தேன், ஒரு நன்மையும் நடக்க மாட்டேங்குய்யா அப்படின்னு சொல்லி இயேசு போய் அழுதான். அப்போ ஆண்டு சொல்றாரு, எப்பா ஜெபம் பண்ண எந்த ஊழியக்காரனும் குறையில்லை, எந்த ஊழியக்காரர் உண்மையான ஜெபம் பண்ணியிருக்கான், ஆனால் கோளாறு எங்கே இருக்கு? வாண்ட தான் இருக்குது. என்ன கோளாறுன்னு சொல்லாருன்னா என்ன சொன்னா, பைபிள் ம்
இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும்.
நீ விசுவாசிக்க கூடுமன் ஆகும், எல்லாம் கூடும்.
விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும்.
நீ விசுவாசிக்கணும்டா ஐயா. ஆகாரத்தை வச்சுக்கிட்டா வயிறு நிரம்புமா?
ஆகாரம் இங்க வச்சுக்கிட்டா நிரம்ப சட்டையில கேங்கரை போட்டு வச்சு சட்டையில போட்ட மாதிரி ஆகுமோ? எதையும் உபயோகிக்கப்படும். அப்ப உள்ளத்துல நான் ஜெ- என்ன Alex ஜெபம் பண்ணா என் வியாதி சுகமானு நீ நம்பணும்ல. Alex இயேசு நாமத்தை ஜெபம் பண்ணுவாரு, இவர் ஜெபம் பண்ணும்போது என் நடக்கும்னு நினைக்கும். அதை விட்டுட்டு நீ உன் நம்பிக்கையை என்ன சொல்லி என்ன செய்யலாம், மனசு மேல வச்சுருவார். அதே மாதிரியாக அந்த நாகமான்கிற ஒரு சீரிய படை தளபதி குஷ்டரோகியா இருக்கான். அவன் எலிசா தீர்க்கதரிசி சமாரியால இருக்க, அங்கே போனால் சுகமாக தேடி வரான். தேடி வருகிற போது அவன் பக்கத்தில் வந்தானே அவன் அவன் தோ- வீ- அவனை தேடி அவன் பெரிய சீ- த- தளபதி, பெரிய சேனாதிபதியாக இருக்கிறான், தலைவன படைத்தளபதியாக இருக்கான். இவன் வந்து என் வீட்டில் வீட்டில் உட்காந்து எந்திரிச்சே வரல. எலிசா திருப்பி வீட்டில் எந்திரிச்சு வராம, எப்பா நீ யோர்தானை முழுகு, ஏழு தடவை முழுகுன்ட்டார். இவன் என்ன நினைச்சானா, இவன் நே- பக்கத்தில் வந்து கையை தொட்டு ஜெபம் பண்ணுவான், மேலே தொட்டு ஜெபம், அவர் நா- அவருடைய நா ஆண்டவருடைய நாமத்தினால ஜெபம் பண்ணுவான், எனக்கு சுகமாய் நினைச்சு வாரான். அப்புறம் கடைசியில் ஒரு வேலைக்கார சொல்லிக்கிட்டு சொ- அந்த கேரளா முழுகணும், அது வேற விஷயம். ஆனால் என்னன்னா இவர்கள் வந்து இவன் போனவர்கள் நினைச்சானா, இவங்க ஜெபம் பண்ணோன்னே மனுஷனை நம்புறோம், ஊழியக்காரன் நம்புறோம். யாரை நம்பணும்? ஊழியக்காரன் ஜெபம் பண்ண ஆண்டு சுகத்துக்கு எழுதி ஊழியக்காரன் ஜெபம் பண்ணுவோம், இயேசு என் பிள்ளை சுகத்து கொடுப்பார். பிரகாசுக்கு நான் ஜெபம் பண்ணேன், வேற யாருக்கா நான் ஜெபம் பண்ணேன்னா ஆண்டு நினைச்சுவாரு, அவர் நாமத்தால் சுகத்துக்கு கூட நம்பணும், என்ன நம்பக்கூடாது. அப்ப இவன் பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நீ விசுவாசிச்சா நடக்குப்பா. எப்ப நீ ஊர் போற பஸ்ல ஆகாரத்தை முன்னால் வச்சா வயிறு நிரம்பாது, நீ சாப்பிடணும். எனக்கு இந்த ஆண்டு இயேசு நாமத்தை சுகம் கிடைக்க நம்பணும், சுகம் கிடைக்கும், பிசாசு போகணும்னு நம்பணும், வியாதி போகணும் நம்பணும். நீ அது இல்லாம அப்போ ஆ- அவன் ரெண்டாவது அவன் சொல்றான், வாசிங்க இருபதாம் வசனத்துல, ஆண்டவரே என் வி- அபிஷேகம் நீங்க முடி உதவி செய்யும். அல்லையா? ஒரு மனுஷனுக்கு அபிஷேகம் போகணும், நடக்குமா நடக்காது, இது நடக்குமா நடக்கும், நான் ஜெபம் பண்ணிருக்கேன் நடக்குமா நடக்காது. ஆண்டு சொல்லியிருக்கிற பைபிளில் பைபிளில் எழுத்துல இருக்கு, எத்தனையோ பைபிளில் எத்தனையோ வசனம் இருக்கு. ஆண்டு சொல்லியிருக்கிறார இப்படி செய்வாரா மாட்டாரா, செய்யலைன்னா என்ன செய்யும்? நிறைய பேர் குழப்பம் என்ன செய்வாரா மாட்டாரா, செய்யலைன்னா என்ன செய்யும்? இந்த இந்த அபிஷேகம் ஒரு மனுஷன் கெடுக்கும். என்ன நட என் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், என் ஆண்டவர் சொல்லி இருக்கிறார், சொன்னபடி செய்வார். அல்லையா? இன்னைக்கு நிறைய பேருக்கு நான் ஜெபம் பண்றேன், யாரெல்லாம் விசுவாசிக்கிறோம் அவர்களுக்கு அற்புதம் செய்கிறார். அல்லையா? விசுவாசம் இல்லாதவங்களுக்கு அற்புதம் செய்வதில்லை. அல்லையா? ஆனா அவிசுவாசம் உள்ளவங்களுக்கு இது வரைக்கும் நான் ஜெபம் பண்ணவும் இல்லை. நான் யாரெல்லாம் போய் ஜெபம் பண்றேனோ அவர்களெல்லாம் விசுவாசிக்கிறார், விசுவாசத்தின் ஆவி அவருக்கு வைக்கிறார், அவர்கள் விசுவாசிக்கிறார்கள், சுகமடைகிறார்கள். அவிசுவாசம் உள்ளவருக்கு யாரும் இதுவரை நான் போனதில்லை. அப்படின்னா நான் ஜெபம் பண்ணிட்டு போவேன். அப்போ அவிசுவாசம் யாரு, அது நம்ம சந்தேகப்பட்டா சந்தேகப்படா சந்தேக சந்தேகப்படாத ஒரு விசுவாசம் வேணும். விசுவாசத்தில் என்ன சொல்லுது? சந்தேகப்படாது. எதுனாலும் தான் இந்த மலையை பார்த்து கடல் விழுன்னு சொல்லப்பட்ட போது நான் ஜெபம் பண்ணியிருக்கேன், அது நடக்கும்னு கொஞ்சம் கூட சந்தேகப்படாமல் இருந்தா உன் வாழ்க்கையிலே அற்புதம் நடக்கும். நான் நீட்டு பரீட்சை எழுதியிருக்கேன், அந்த நீட்டில் எனக்கு ஆண்டு நினைச்சாரு, எனக்கு அற்புதம் செய்வாரு, நீ விசுவாசம் இருந்து நடக்கும். பரீட்சை எழுதிட்டு வந்திருக்கேன். உடனே ராத்திரி வீட்டில் வந்து பரி எழுதுன பரீட்சையெல்லாம் மனசுக்கு கேள்விப்பட மனசு வச்சுக்கிட்டு அந்த இது கம்ப்யூட்டரில் பார்த்து நான் சரியாக எழுதியிருக்கேனே அப்படின்னு நிறைய செக் பண்ணுவோம். அப்போ அது என்ன அர்த்தம்?
நம்பிக்கை.
கம்ப்யூட்டரில் செக் பண்ணலாம்ல, அதுக்கு என்ன பேர்?
மால் பிராக்டிஸ். எது?
அது கேள்வி பதில் கேள்வி பரீட்சை பரீட்சை எழுதிட்டு வந்து நீட் பரீட்சை எழுதிட்டு வந்து ரெண்டு கம்ப்யூட்டரில் வந்து அந்த கீ கீவேர்ட்ஸா என்னமோ சொல்லுவாங்க, key ஆன்சரா.
Keywords. Answer key. Answer key.
அப்போ ஆன்சர் சரியாக செக் பண்ணுவாங்க. அங்கேயும் உன் அற்புதம் அவிசாசம் வந்துட்டு நீ என்னக்கு ஆண்டவரே ஜெபம் பண்ணி நான் பரீட்சை எழுதி வந்திருக்கேன், சரியாக எழுதணும்னு எழுதி எனக்கு தெரியாது, யாருக்கு என்ன மறைப்பீங்களோ யாருக்கு என்ன மறைக்க மாட்டேங்களோ எனக்கு தெரியாது. நீங்கள் என்ன செய்யணும்? நீங்கள் என்ன செய்யணும்? எனக்கு நீட்டில் ஒரு அற்புதம் நடக்கணும், நான் நீட்டில் பரீட்சை பரீட்சையில் பாஸ் ஆகணுங்கிற ஒரு விசுவாசத்தை அறிக்கை இடும், வைராக்கியம். அதை விட்டுட்டு இவன் கீழேன்னு சொன்னா சரியா எழுதியிருக்கணா, நீ ஜெபம் பண்ணிட்டு தான் போகிறோம், ஜெபம் பண்ணி தான் ஊழியர் ஜெபம் பண்ணி அனுப்பி தான் அனுப்புறாரு. ஆனால் உன் சந்தேகம் எங்கே வந்துடுது? அப்போ இவன் சரியாக எழுதினா மாத்திரம் மார்க் கிடைச்சிருமா? நீ சரியாக கரெக்ட் நூற்றுக்கு சரியாக எழுதியிருந்தாலும் அந்த பரீட்சை மார்க்கு போடுகிற ஆசிரியர் உள்ளத்தில் சரியில்லைன்னா நினைச்சாரு, அவர் அன்னைக்கு வீட்டில் மன கோளாறு ஏதாவது வந்திருந்தாருன்னா உன் தப்பு சரியான ஆன்சர் அவருக்கு தப்பு தப்பாக தெரியும். அப்போ அதுதான் கோளாறு. நான் இல்லை, நீ சந்தேகப்படாது, நீ ஜெபம் பண்ணிட்டு பரீட்சை எழுதிட்டா பாஸ் ஆகும், பாஸ் ஆக நம்பிக்கை எடு, மெரிட்டு வரும் நம்பிக்கை எடு, ஆண்டு நடத்தும். நீ அவருடைய சித்த அவருடைய சித்தத்தை என்ன சந்தேகப்பட அபிஷேகம் சந்தேகப்பட்டான். ஒரு புறம் ஜெபம் பண்ணான், சீஷர்கள் ஜெபம் பண்ணாங்க, ஆனாலும் இவனுக்கு நடக்கிற காலம் என் உள்ளத்துக்கு அவிசுவாசம். அப்போ அவிசுவாசம் இருக்கக்கூடாது. ஒரு மனுஷனுக்கு ஆண்டவர் தேடுதலுக்கு அதான் பைபிளில் சொல்லிவிட்டு விசுவாசித்தா நான் பேசுகிறேன்னு சொல்லி தாவீது சொன்னான். ஆனால் பவுல் சொல்லுவான், பவுல் சொல்லும்போது சொல்லுவான், நான் விசுவாசி பேசுகிறேன்னு எழுதியிருக்கிறபடி விசுவாசத்தின் ஆவி உள்ளவர்களாய் ஆவி உள்ளவர்களாய் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே. அப்போ விசுவாசத்தின் ஆவி ஒரு மனுஷனுக்குள்ள இந்த புதிய ஏற்பாட்டு கால ஒவ்வொரு மனுஷன் என்ன செய்யணும்? விசுவாசத்தின் விசுவாசங்கிறது வரம். அந்த ஆவியை ஒவ்வொரு மனுஷன் வைக்கணும். எல்லாரும் விசுவாசிக்க முடியாது, எல்லாரும் இப்படி பதினேழு வருஷம் காத்திருக்க முடியாது. எல்லாரும் இருக்க முடியாது. ஆண்டு ஆலயத்தை கட்டி தருவான்னு சொல்லி பதினேழு வருஷம் யாரும் காத்திருக்க முடியாது. அது விசுவாசத்தை கற்று வைக்கணும். அப்படிதானே? விசுவாசத்தை ஆவியை கொடுக்கணும், வைராக்கியத்தை கொடுக்கணும். கர்த்தர் என்ன செய்ய மாட்டாரு, நம்ம கைவிட மாட்டார் என்ற விசுவாசம் இருக்கணும் எங்க. அதனால நம்ம முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதி தேடுங்கள், அப்ப கொடுக்கப்படும். அந்த சிறுமி எளிமையாக தேடி அலைஞ்சு கடைசி எங்க வருவான்? நீ எங்கெங்க தேடி கடைசி ஆற்று வரணும், ஆண்டவரத்துல வரும். அதை கேட்டு முதலாவே வந்துரு.
நீ ஊர் ஊரா அலைஞ்சு முடி உதவி கிடைக்கிற ஆண்டவரே நிற்கிறத விட முதலே வந்து ஆண்டவரே எனக்கு இந்த காரியம் செய்யணும்னு சொல்லி ஜெபம் பண்ணு, ஆண்டவரோட காப்பா. அல்லையா? ஆனால் நீ அப்படியே அப்படி ஒருவேளை நீ எங்கெல்லாம் தேடி அலைஞ்சி இல்லை உலக மனசுல இருக்க உடனே போய் இருக்க மாட்டான், எப்படி தேடி அலைவான். அப்போ தேடி அலைஞ்சு எல்லா பக்கம் தேடி அலைஞ்சு எல்லாரும் உனக்கு உதவி செய்யாட்டாலும் எல்லாரும் கைவிட விட்டாலும் நீ நம்புற அத்தனை கைவிட்டு போனாலும் ஆனால் நான் உன்னை கைவிட மாட்டேன். இல்லையா? நான் உன்னை மறப்பதில்லை. கற்பத்தி சிறியா சிறியவன் சிறியானவள் தன் கற்பத்தி பிள்ளை மறந்து போனாலும் நான் உன்னை மறப்பேன். ஆனால் மறக்க மாட்டார். அதனால் உங்களை கைவிடாத தேவன் நம்மோடு இருக்கிறார். விசுவாசிங்க. அன்றைக்கு அந்த மூன்று ராஜாக்களுக்கு என்ன செய்யல, அற்புத காற்றையும் காணாத மழை காணாத கண்ணீர் நிரப்பின ஆண்டவர், அந்த பெருமாட்ட சிறிக்கு வஸ்திர தொட்ட வல்லமை இறங்கி அது சுகத்தை கொடுத்த ஆண்டவர், அதே மாதிரி இவர்களுக்கு அவிசுவாசம் நீங்கி அந்த மகனை சுகத்த ஆண்டவர் நம்ம வாழ்க்கை அற்புதம் வல்லவராக இருக்கிறார். அவர் ஒரு கால் நம்மளை கைவிடவே மாட்டார். விசுவாசத்தோடு இருப்போம், விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுவோம், சொல்லி கேட்போம். கர்த்தர் பெரிய காரியம். கர்த்தர் இந்த நாள் எழுந்து எழுந்து ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் ஆண்டவரே மக்கு ஸ்தோத்திரம் பாலா கரி பாலா தகப்பனே, இந்த வேலைக்காக நாங்கள் ஸ்தோத்திரிப்போம். எங்களோடு இடைப்பட்ட காரியங்களுக்காக ஸ்தோத்திரம். ஆவியானவர் தாமே இந்த வேளை பிரசனம் கடந்து வரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களோடு பேசினீர்கள். அந்த உலகத்தை மனுஷன் நான் நம் நீ நம்ப மனிதனெல்லாம் கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன்னு சொல்லி இருக்க அந்த வார்த்தை என்பாங்க. அன்றை நம்புற மனிதன் கைவிடும், ஆனால் கைவிடா தேவனாக இருந்து காத்த கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம். அப்படியே காத்து வழி எங்களுக்கு நாமத்தை மகிமைப்படும். எங்களுடைய பேச ஒவ்வொரு வார்த்தைகளும் உங்களுடைய வார்த்தையாக பிரதிபலித்து இந்த வார்த்தையை அநேகருக்கு ஆசீர்வாதத்தை சாக்கித்து கொடுங்க. அந்த செய்தியை கேட்கிற கர்த்தர் ஒருவேளை இந்த செய்தி அநேக கேட்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுமானால் சரி, ஒவ்வொருவரும் இது தொடரப்பட்டு விசுவாசத்திலிருந்து விசுவா உடையராக இருந்து எல்லாம் பெற்று தகுதிப்படுத்தபடியாக இது தகுதிப்படுத்தின பிதாக்கள் பரிசுத்த நாமத்தாலே நான் ஆசீர்வதிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். தேவன் பிரசன்னம் உங்களை ஆளுகை செய்யும், அடியேனை மறைத்து வெளிப்படுத்தும், உண்மை வெளிப்படுத்தும். எல்லா துதிகளும் இயேசு ஒருவருக்கு சொந்தமாக்கிறோம். ஆண்டு நிச்சயமான இயேசு நாம் துதிக்கிற நல்ல பிதாவே, ஆ ஆத்மா சோதரி, என் முழுவதுமே நாமத்தை சோதரி, ஆத்மாவே கர்த்தர், கர்த்தர் சகல வாரி மறாதே.
நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே.
ஆமென்.